Yazhpanam Thaiyiddy Tissa Rajamaha விகாரை அமைந்துள்ள மற்றும் அதன் சூழ உள்ள காணிகளை மீள கையளிக்க கோரி காணி உரிமையாளர்கள் இன்றும் நாளையும் போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். தையிட்டி பகுதியில் உள்ள சுமார் ஏழு ஏக்கர் காணியை அடாத்தாக கையகப்படுத்தி எவ்வித அனுமதிகளுமின்றி சட்டவிரோதமாக திஸ்ஸ ரஜமகா விகாரை எனும் விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. குறித்த பகுதியிலிருந்து மக்கள் யுத்தம் காரணமாக கடந்த ஆயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளியேறியிருந்தனர். பின்னர் அந்த பகுதியை உயர் பாதுகாப்பு வலயமாக இராணுவத்தினர் பிரகடனப்படுத்தினர். பின்னர் யுத்தம் நிறைவடைந்த நிலையில் மக்கள் மீள குடியேற அனுமதிக்கப்பட்டனர். எனினும் விகாரை அமைக்கப்பட்டுள்ள சுமார் பதினான்கு ஏக்கர் காணியில் மக்கள் மீள குடியேற அனுமதிக்கப்படவில்லை. இந்த நிலையில் இராணுவத்தினரின் உதவியுடன் சட்டவிரோதமாக விகாரையொன்றும் அங்கு கட்டப்பட்டது. எனினும் இதனை தடுக்கும் முகமாக உள்ளூராட்சி சபைகள் முயற்சிகளை மேற்கொண்ட போதும் அது பலனளிக்கவில்லை. இந்த நிலையில் குறித்த விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழவுள்ள காணிகளான பதினேழு ஏக்கர் காணியையும் மீள கையளிக்குமாறு கோரி காணி உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதன் அடிப்படையில் ஏற்கனவே பல்வேறு போராட்டங்களும் இடம்பெற்று வந்தன. இதன் உச்சகட்டமாக தற்போது இன்றும் நாளையும் போராட்டம் நடைபெறவிருக்கிறது. உரிமையாளர்களால் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு வடக்கை பொறுத்தவரையில் அனைத்து கட்சிகளும் தமது ஆதரவை வெளியிட்டிருக்கின்றன. இலங்கையில் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை நடத்துவதற்கான ஆயத்த பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதற்கான வசதிகளை செய்து கொடுக்கும் பொருட்டு அரசாங்கம் தற்போது முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக உயர்நீதிமன்றத்தில் உள்ளூராட்சி மன்ற திருத்த யோசனை ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான வியாக்கியானம் நாளை பெரும்பாலும் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது சபாநாயகருக்கும் ஜனாதிபதிக்கும் உயர்நீதிமன்றத்தால் அனுப்பி வைக்கப்படும். இந்த நிலையில் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை விசேஷ அமர்வு ஒன்றை கூட்டி குறித்த உள்ளூராட்சி சபை திருத்த யோசனையை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் தயாராகி வருகிறது. அவ்வாறு குறித்த பிரேரணையை நிறைவேற்றும் போது அடுத்த கட்டமாக தேர்தல் திணைக்களம் தேர்தல் ஒன்றை கோரும் அறிவிப்பை விடுக்கக்கூடும். இதன் அடிப்படையில் எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி அன்று உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெறலாம் என்ற ஊகங்கள் தற்போது வெளியாகியிருக்கின்றன. சுற்றுலா இங்கிலாந்து அணிக்கும் இந்திய அணிக்கும் இடையிலான மூன்றாவது சர்வதேச ஒருநாள் போட்டி நாளை இடம்பெறவிருக்கிறது. அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்தில் இந்த போட்டி நடைபெறவிருக்கிறது. ஏற்கனவே இடம்பெற்ற இரண்டு அணிகளுக்கும் இடையிலான இரண்டு சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது. இதன் மூலம் இந்திய அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற அளவில் முன்னிலை வகிக்கிறது. நாளைய போட்டியிலும் இந்திய அணி வெற்றி பெறுமாக இருந்தால் இந்த தொடரை முழுமையாக அதை கைப்பற்றும், அல்லது இங்கிலாந்து அணி ஆறுதல் வெற்றி ஒன்றை நாளை பெறக்கூடும். ஏற்கனவே நடந்து முடிந்த இரண்டு போட்டிகளை பொறுத்தவரையில் இந்தியா முழுமையான ஆதிக்கம் செலுத்தியிருந்தது என்பதை கூற வேண்டும். இந்த போட்டியை பொறுத்தவரையில் அடுத்து வருகின்ற சாம்பியன்ஸ் கிண்ண போட்டிகளுக்கு ஒரு பயிற்சி களமாக இது அமைந்திருப்பதாக இங்கிலாந்து மற்றும் இந்திய அணிகள் தெரிவித்திருக்கின்றன.